சென்னை வேளச்சேரி செக் போஸ்ட் நேரு நகர் சத்தியவாணி முத்து தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 55ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. வேளச்சேரி செக் போஸ்ட் பகுதியைச் சார்ந்த சத்தியவாணி முத்து தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தின் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், வணக்கம் குழுவினர் மற்றும் ஹிட் பாய் CH42 boys ஆகியோர் இணைந்து அருள்மிகு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தின் 55ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவினை மிக சிறப்பான முறையில் நடத்தினர். ஆகஸ்ட் 13 புதன்கிழமை விநாயகர் பூஜையும் காலை 6 மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் காலை 9 மணிக்கு கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு காப்பு கட்டுதலும் இரவு 7 மணிக்கு மேல் கரகம் வீதி உலா வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை அம்மனுக்கு பாலபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. காலை 7 மணி முதல் மாலை வரை சமபந்தி அன்னதானம் நடைபெற்றது. இரவு 7:30 மணிக்கு மேல் வான வேடிக்கையுடன் கூடிய அம்மன் அலங்கார வாகனத்தில் பவனி வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசத்தின் 79வது சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு அம்மன் தாலாட்டும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. பகல் 12 மணி அளவில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் மாலை 6 மணிக்கு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து சனிக்கிழமை ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் நடராஜர் நாட்டியாலயா ஆர் ஷர்மிலியின் குழுவினரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 9 மணிக்கு மேல் மேடை நாடகம் நடைபெற்றது. சென்னை வேளச்சேரி செக் போஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் 55ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரா நந்தகுமார், ஏ ராமச்சந்திரன், பா விக்னேஷ், ஆ தமிழ்குமார், து சுந்தர், கா மோகன், ஐ தினேஷ், ரா நரேஷ், தா யுவராஜ், சு சூர்யா, we Nanda, B Velu, தா ஹரிஷ், மு பாலாஜி, ஆ பாலமுருகன் மற்றும் ஜீவா உள்ளிட்ட இளைஞர்கள் ஆலய நிர்வாகிகளோடு இணைந்து நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு தங்களின் பங்களிப்பை வழங்கினர். சென்னை வேளச்சேரி மெயின் ரோடு செக் போஸ்ட் அருகில் நேரு நகர் சத்தியவாணி முத்து தெருவில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 55ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவிற்கு வருகை தந்து அம்மன் அருள் பெற்றுச் சென்ற அனைத்து இறையன்பர்களுக்கும் பக்த கொடிகளுக்கும் தீமிதி திருவிழாவை மிக சிறப்பான முறையில் நடத்தி தருவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய ஊர் பொதுமக்களுக்கும் அருள்மிகு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தினுடைய நிர்வாகிகள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.